ஆண்டவரின் கைகளில். ஒரு சிறிய கிராமத்தில் ராகேல் என்ற பெண்மணி வாழ்ந்தார். அவர்களுக்கு 2 பிள்ளைகளான ஈத்தன் மற்றும் நாதன் இருந்தனர். ஒவ்வொரு நாளும் அவரது வீடு சிரிப்பு, ஓடும் காலடிகளின் ஒலி, சில நேரங்களில் சில உரத்த வாதங்களால் நிரம்பியிருக்கும். ராகேல் தனது மகன்களை கடவுளை நேசிக்கவும் கருணையுள்ளவர்களாகவும் உண்மையின் பாதையில் நடக்கவும் விரும்பினார். அவர் கடினமாக உழைத்தார். காலையில் விரைவாக எழுந்து சமைத்தல், வீட்டு பாடத்தில் உதவுதல், படுக்கைக்கு செல்வதற்கு முன் ஜபிக்க கற்றுக் கொடுத்தாள். ஆனால் நாட்கள் கடந்து செல்லும்போது ராகேல் அடிக்கடி சோர்வடைந்தார். சில நேரங்களில் சிறுவர்கள் வாதிட்டால் அல்லது கேட்க மறுத்தால் அவர் அமைதியாக உட்கார்ந்து சிந்தித்தாள். நான் உண்மையில் அவர்களை சரியாக வடிவமைக்கிறேனா? நான் இதை எனது சொந்த வலிமையால் செய்கிறேனா? ஒரு இரவு சிறுவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது ராகேல் தனது வேதாகமத்தை திறந்தார். அவரது கண்கள் ஒரு வசனத்தில் விழுந்தன. ஏசாயா 10:15. வெட்டுபவரின் கைகளில் ஒரு கருவியாக இருக்கும்போது கோடாரி தன்னை பற்றி பெருமை பாராட்டலாமா? அவர் அதை மீண்டும் படித்து மெதுவாக புன்னகைத்தார். கடவுள் அவரது இதயத்தில் கிசுகிசுப்பது போல் இருந்தது. ராகேல், நீ என் கருவி. நீ மட்டும் அவர்களை வடிவமைக்கவில்லை, நான் வடிவமைக்கிறேன். நீ கருவி, ஆனால் நான் ஆண்டவர். அந்த இரவிலிருந்து ஏதோ மாறியது. ஒவ்வொரு காலையிலும் தனது சிறுவர்களை எழுப்புவதற்கு முன் ராகேல் ஒரு ஜெபத்தை கிசுகிசுப்பார். ஆண்டவரே, இன்று என் வார்த்தைகளை வழிநடத்துங்கள். நீங்கள் நேசிப்பதைப் போல அவர்களை நேசிக்க எனக்கு கற்றுக் கொடுங்கள். ஏதாவது தவறானது நடந்தாலும், சிந்தப்பட்ட பாலோ, மறந்த புத்தகங்களோ, பிடிவாதமான மனநிலையோ அவள் இனி அசரவில்லை. அவள் சிரித்து, பரவாயில்லை, மறுபடியும் முயற்சி செய்வோம் என்று சொல்வாள். ஏனெனில் அவள் அறிந்தாள், தேவன் தான் அவளது பொறுமையை மற்றும் அன்பின் மூலம் அவர்களின் இருதயங்களை வடிவமைக்கிறார். பல ஆண்டுகளுக்கு பிறகு ஈத்தன் மற்றும் நாதன் கருணையுள்ள மரியாதையுள்ள இளைஞர்களாக வளர்ந்தபோது மக்கள் ராகேலை மிகவும் அற்புதமான தாய் என்று பாராட்டினர். அவர் வெறுமனே புன்னகைத்து கூறினார், அது நான் அல்ல, அது கடவுள். நான் அவரது கைகளில் இருந்தேன்.
பாடம்: ராகேல் போலவே நாம் அனைவரும் கடவுளின் கைகளில் கருவிகள். நமது வலிமை, நமது ஞானம், நமது வெற்றி நமது சொந்தமல்ல. அவை கடவுளின் கிருபையான பரிசுகள். எனவே நாம் என்ன செய்கிறோம் என்பதில் பெருமைப்பட வேண்டாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் நம்மூடாக வேலை செய்பவருக்கு நன்றி சொல்லுங்கள், நமது அன்புள்ள ஆண்டவருக்கு. கோடாரியானது தன்னால் வெட்டுகிறவனுக்கு விரோதமாக மேன்மை பாராட்டலாமோ? வாளானது தன்னை பயன்படுத்துகிறவனுக்கு விரோதமாக பெருமை பாராட்டலாமோ? பாராட்டினால் தடியானது தன்னை பிடித்தவனை மிரட்டினாற் போலவும், கோலானது நான் மரக்கட்டை அல்லவென்று எழும்பினது போலவும் இருக்குமே. ஏசாயா 10:15.